முகமது ஃபரீத் அப்படிங்கிறவங்க கும்பகோணத்துல இருந்து கேட்குறாங்க. அவங்க கேட்குறாங்க, நான் புர்கா ஷாப்பிங் நான் கடை நடத்தி வருகிறேன். எனது கடையில் வாடிக்கையாளர்கள் சில சமயங்களில் பணத்தை, அதாவது ரூபாய் நோட்டுகளை தவறவிட்டு சென்று விடுகிறார்கள். அவர்கள் சென்ற பிறகு அந்த பணம் எங்கள் கையில் கிடைக்கிறது. அந்த பணத்தை தவறவிட்டவர்களின் விவரம் ஏதும் தெரியாததால் அதுபோல கிடைக்கும் பணத்தை தனியாக எடுத்து பாதுகாத்து வைத்துள்ளோம். இதுவரை யாரும் கேட்டு வரவில்லை. இந்த சூழ்நிலையில் அந்த பணத்தை என்ன செய்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாதிரி கண்டெடுக்கப்பட்ட பொருள் சம்பந்தமாக நமக்கு தெளிவான வழிகாட்டுதல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு மனிதர் வர்றார். வந்து இது மாதிரி ஒரு பொருளை கண்டெடுத்தேன், கண்டெடுக்கப்பட்ட பொருளுடைய சட்டம் என்ன, அது என்ன செய்யணும்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட நேரடியாகவே கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்து அரிஃபஹா சனத்தன், நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஓராண்டு காலம் வந்து நீங்க அதை அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே இருங்க. என்ன பொருளை கண்டெடுத்தீங்களோ அந்த பொருளுடைய அடையாளங்களை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி ஒரு பொருள் எனக்கு கிடைச்சிருக்கு, அது யாருடையது அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க அறிவு மக்களிடத்துல சொல்லிக்கிட்டே இருங்க. சும்மா இஸ்தம் தேபிஹா. பிறகு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு அறிவிப்பு நீங்க உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு சொல்ல வேண்டிய ஆட்கள்ல சொன்னீங்க, கடை வீதிகளில் வரக்கூடிய மக்கள்கிட்ட போகக்கூடிய மக்கள்கிட்ட எல்லாத்துலையும் தகவலை பரப்பி வச்சீங்க. ஆனாலும் ஓராண்டு உங்களுக்கு அதுக்கு இடையில யாராவது வந்தாங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருங்க. இல்லை ஒரு வருஷம் ஆயிடுச்சு அது சம்பந்தமா யாரும் தேடியும் வரல அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க அதுக்கு பிறகு அதை பயன்படுத்திக்கங்க, நீங்க அனுபவிச்சுக்கங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்ப நாம இந்த மாதிரி இன்னொரு அறிவிப்புல ஒரு பெருமதியான ஒரு நூறு பொற்காசுகள் அளவுக்கு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கண்டெடுத்தேன்னு சொல்லி வரும்பொழுது வந்து சொல்லும்போது இதே மாதிரி சொல்லி அனுப்புவாங்க, ஒரு வருஷம் இது சம்பந்தமா சொல்லிக்கிட்டே இருன்னு. திரும்ப ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னு வந்து சொல்லுவார். அப்ப திரும்ப ரெண்டாவது இதே மாதிரி இன்னொரு வருஷம் சொல்ல சொல்லுவாங்க. மீண்டும் வந்து சொல்லுவார், மூணாவது ஒரு வருஷம் சொல்ல சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணிடுவாங்கன்னா நீங்க பயன்படுத்திக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவரை சொல்லி அனுப்பிடுவாங்க. அப்போ குறைந்தபட்சம் நாம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, இந்த மாதிரி ஒரு பொருளை கண்டெடுத்தா ஓராண்டு காலம் அதை நாம அறிவிப்பு செஞ்சு உரியவரிடத்துல சேர்ப்பதற்கு முயற்சி எடுக்கணும். ஆஹ் அதிகபட்சமா ஒரு மூன்றாண்டு காலம் கூட நாம எடுத்துக்கொள்ளலாம் என்பதை இந்த செய்தியிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. இந்த மாதிரி அதுக்கு பிறகும் அந்த அதுக்குரிய ஆட்கள் நபர்கள் யாரும் கண்டடையப்படலை அப்படின்னா அதை நாம பயன்படுத்தி கொள்ளலாம் என்று ஹதீஸ்ல நமக்கு ஆதாரம் கிடைக்கிறது. அதன்படி செயல்படுத்தி கொள்ளலாம். இது நம்ம வெளியூருக்கு போயிருக்கோம், அந்த இடங்கள்ல அங்க நமக்கு அந்த மாதிரி பொருட்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதை இப்ப இன்னைக்கு இருக்கிற சூழல்ல நாம அறிவிப்பு செய்யறது கொஞ்சம் எளிமையானதும் கூட. முந்தையெல்லாம் அறிவிப்பு செய்யறதுன்னா நேரில் அறிவிப்பு செஞ்சா மட்டும்தான் முடியும். ஒரு ஊருன்னா அந்த ஊர்க்காரங்கள்ட்டத்துல அறிவிப்பு செய்ய முடியும். ஒரு கடை வீதினா அந்த கடை வீதியில சொல்ல முடியும், அவ்வளவுதான். அதை தாண்டி பெருசா ஒன்றும் செஞ்சிட முடியாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற சமூக வலைதள உலகத்துல அது சம்பந்தமா ஏதாவது ஒரு அறிவிப்புகளை செஞ்சோம்னு சொன்னா அது எல்லா இடங்களுக்கும் பரவலா போவதற்கும் எளிமையாக அறிவிப்பு செய்வதற்குமான வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால அந்த மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்தி நாம அறிவிப்பு செய்து கொண்டு சம்பந்தப்பட்டவரிடத்துல உரியவரிடத்துல அந்த பொருளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நம்மாலான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எந்த முயற்சியும் செய்யாம நமக்கு கிடைச்சிச்சு அதனால இதை நம்ம நம்மளே பயன்படுத்திக்கணும் என்பதற்காக வேண்டி அறிவிப்பு செய்யாம எல்லாம் நம்ம இருந்தோம்னா அவங்க வந்து அநியாயக்காரர்கள் என்கிற கருத்துப்பட நபிகளார் கண்டிச்ச செய்தி இருக்கிற காரணத்தினால இதில் ரொம்ப கவனமா இருக்கணும், நேர்மையாகவும் நடந்துக்கணும். பிறருடைய பொருள் நம்ம அபகரிச்சிடணும் என்கிற உணர்வு இல்லாம அடுத்தவங்களுக்குரியதை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்கிற உள்ளத்தோட உணர்வோட நம்ம பாடுபடணும். அதுக்கான வாய்ப்பு இல்லை, சம்மந்தப்பட்டவங்க கிடைக்கலங்கிற பட்சத்துல நாம் அதை பயன்படுத்தி கொண்டால் அல்லாஹ்விடத்துல நாம குற்றவாளியாக ஆக மாட்டோம்.